தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிக முக்கியமான செய்திகள் இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யம் ஆரம்பிச்சிருச்சு. முதல் குற்றச்சாட்டா மோடியையும் அமித்ஷாவையும் ஒரு வழக்கில் ராகுல் காந்தி விசாரணைக்கு கொண்டு வரணுங்கிறாரு. அக்னிபாத்தை வந்து அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் இப்பயே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஆட்சி அமைக்கல, எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கேட்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கேட்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கேட்கக்கூடிய முக்கிய இலாக்காக்கள் தர முடியாமல் தவிக்கும் பாரதிய ஜனதா. இதையெல்லாம் தாண்டி நடிகை கங்கனா ரணாவத் அவர்கள் மீது கன்னத்தில் அரைஞ்ச ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கு பார்க்க போறோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி இன்றைய சமர்க்களத்தில் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். கடந்த ரெண்டு நாளாவே ஒரு பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன போராட்டம்னா, யார் ஆட்சி அமைக்க போறா, யாரை யார் பக்கம் இழுக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு இது நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு காலையிலிருந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழல் இருந்துச்சு. ஏன்னா அது உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய பேரங்கள், உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய சர்ச்சைகள், அது வெளியில தெரிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஆனா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு செய்தி ஒன்று, முதல் முறையா மோடி அமித்ஷா மேல ராகுல் வந்து ஒரு பெரிய இடியை தூக்கி போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்கிறாருன்னா, ஒரு இடினாலும் சாதாரண இடி இல்லை, பெரிய இடியா தூக்கி போட்டிருக்கிறாரு. முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ஊழல், உடனடியாக விசாரணைக்கு மோடியையும் அமித்ஷாவையும் கொண்டு வரணும் அப்படின்னு முதல் அணுகுண்டை தூக்கி வீசி இருக்கிறாரு ராகுல். என்ன அந்த முப்பத்தெட்டு லட்சம் கோடி ஊழல் அப்படின்னா, பங்கு சந்தை வர்த்தகத்துல பங்கு வர்த்தகத்துல முறைகேடாக மோடியும் அமித்ஷாவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு எக்ஸிட் போல் என்கின்ற கருத்து கணிப்பு, அதாவது தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறந்த பிறகு நடந்த அந்த எக்ஸிட் போல வந்து மாத்தி சொல்ல சொல்லி பங்கு சந்தையில வேகமா எல்லாரும் போய் முதலீட்டை கொட்டுங்கன்னு கேட்டுக்கொண்டதாக, இதன் மூலம் முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ஊழல் நடந்ததாக முதல் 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 குற்றச்சாட்டை இந்த தொடக்கத்துல தூக்கி வச்சிருக்கிறார். இன்னும் ஆட்சி அமைக்கல. ஒருவேளை ராகுல் காந்தியே கூட நாளைக்கு மாலைக்கு பிறகுதான் தெரியும், ஒருவேளை ராகுல் காந்தியே கூட காங்கிரஸே கூட ஆட்சி அமைக்கலாம், ராகுல் காந்தியே கூட பிரதமர் ஆகலாம், இல்ல மல்லிகார்ஜுன மல்லிகார்ஜுன கார்கே கூட பிரதமர் ஆகலாம். ஆனாலும் முதல் குற்றச்சாட்டை தூக்கி எரிஞ்சாச்சு. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அவங்கள உட்படுத்தணும். முப்பத்தி எட்டு லட்சம் கோடிங்கிறது சும்மா இல்ல. இதுல யார் யார் பயனடைந்தார்கள் முதற்கொண்டு வெளியில வரணும் இந்த விசாரணையில. எதுக்காக இவங்க தனிப்பட்ட நபர்களுக்கு லாபம் முதலீட்டை கொடுத்து லாபத்தை ஈட்டக்கூடிய வேலையை இவங்க ரெண்டு பேரும் எதற்காக செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தூக்கி முதல் விசாரணை குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டில, அதாவது பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் நம்மாளு நிதிஷ்குமார், ஆனா அவர் பேசல, அவங்க இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் கே சி தியாகிங்கிறவரு என்ன சொல்லியிருக்கிறார்னா, அக்னிபாத் திட்டத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் மட்டும் சொல்லலைங்க, லோக் ஜனசக்தியை சேர்ந்த சிராக் பாஸ்வான் அப்படிங்கிறவரும் அதே அக்னிபாத் திட்டத்தை எதிர்க்கிறேன், அதை எடுத்துடணும், ரத்து செய்யணுங்கிறத ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாலேயே சொந்த பக்கத்துல இருந்தே, சொந்த கூட்டணியில இருந்தே, எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுதோ அந்த கூட்டணியில இருந்தே ரெண்டு பேர் தூக்கி போட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கே சி தியாகி, அதாவது ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய மூத்த தலைவர் கே சி தியாகி சொல்லியிருக்கார். ஏன்னா பீகார்ல இந்த ஐக்கிய ஜனதா கட்சியினுடைய முதல்வராக இருக்கும் முதல்வராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் அங்க வாக குடிவாரி கணக்கெடுப்பு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இதை இந்தியா முழுவதும் செய்யணும்னு இந்த சைடு நிதிஷ்குமார் இல்ல, அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தலைவர்களும் அவங்க சத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரெண்டு குண்டுகளை தூக்கி போட்ட மயமா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட எந்த நிலைமையில இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்குன்னா சிக்கிட்டோம்டா இவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கிட்ட சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் எல்லாரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடி என்ன தெரியுமா? சபாநாயகர் பதவியை கேட்குறாங்க, துணை பிரதமர் பதவியை கேட்குறாங்க, ஐடி கேட்குறாங்க, இடி கேட்குறாங்க, சிபிஐயே கேட்குறாங்க, என்ஐஏ கேட்குறாங்க. எத்தனை தான் நீங்க தர முடியாதுன்னு சொல்ல முடியும்? ஆனாலும் பாரதிய ஜனதா என்ன சொல்லுதுன்னா, முக்கிய இலாக்காக்களை தர முடியாதுன்னு சொல்லுவதாக தகவல்கள் வந்து தெரிய வருது. எப்படி தருவாங்க? சபாநாயகர் எப்படி தருவாங்க? அவங்க இடியை வச்சுதான் எல்லாரையும் மிரட்டுறது, சிபிஐ என்ஐஏ வச்சுதான் எல்லாரையும் மிரட்டுறது, ரயில்வேல தான் வந்து வருமானமே இருக்கு. இது எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப தருவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் நினைக்கிறேன், இப்படியெல்லாம் சொன்னா அவங்க தரமாட்டாங்க. அப்ப நம்ம வந்து இதுதான் காரணம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பக்கம் காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிடலாமா, இந்தியா கூட்டணிக்கு? ஒருவேளை நேரடியா வந்து சொல்லிட்டு போக முடியாது, கொஞ்சம் பொறுங்கப்பா இந்தியா கூட்டணி, அப்படி போற மாதிரி போயிட்டு அப்படி கேட்கிற மாதிரி கேட்டு அவங்க தரமாட்டாங்க, நாங்க கோவிச்சுக்கிட்டு கோமா வெளியே வர்ற மாதிரி வந்துக்கிறோம்ங்கிற நாடகம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்தியா கூட்டணி ரொம்ப அமைதியா வேடிக்கை பார்க்குறாங்க, ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க, என்ன நடக்குதுங்கிறத வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கல, ரொம்ப விளையாட்டு போக்கா அப்படி தூரத்துல நின்று ரசிச்சு ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ஒருவேளை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அந்த மாதிரி தேஜஸ்வி யாதவ் வேற வந்து விமானத்துல சேர்ந்து வந்திருக்கிறார் நிதிஷ்குமாரோட. இங்க விமான நிலையத்துல வச்சு சந்திரபாபு நாயுடுவை ஸ்டாலின் வந்து சந்திச்சுக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படி போற மாதிரி போய் அப்புறம் அப்படி ஒரு சுத்து சுத்தி இங்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. எது எப்படியோங்க, ஆனா ஸ்டாலின் வந்து இதுல ரொம்ப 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 கவனமா இருப்பார். ஏன்னா மத்தியில ஆட்சி அமையணும், அந்த ஆட்சியில நம்ம வந்து அமைச்சர் பதவிகளை பெறணுங்கிறதுல அவர் சரியா இருக்கிறாரு இல்லையோ, அவர் ஆர்வமா இருக்கிறார் இல்லையோ, கனிமொழி, டி ஆர் பாலு, தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் வந்து உண்மையாவே ரொம்ப ஆர்வமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இங்க உள்ளவங்க இந்த மாநில அரசியலை வச்சு அவங்க வேற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. கனிமொழி, டி ஆர் பாலு, தயாநிதி மாறனுக்கும் வயிறு இருக்குல்ல, பசிக்கும்ல அவங்களுக்கும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா டெல்லியில நமக்கான ஆட்சி அமையணும், நம்ம வந்து கேபினட்டை எடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவங்க முனைப்பா இருக்காங்க. அதனால ஸ்டாலினை காட்டிலும் கனிமொழி, டி ஆர் பாலு, தயாநிதி மாறன் சந்திரபாபு நாயுடுவை கன்வின்ஸ் பண்றதுல ரொம்ப ரொம்ப மும்மரமா இருப்பாங்க. இது ஒரு பக்கம் அடிச்சு புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. இங்க உள்ளுக்குள்ள கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே அக்னிபாத்துக்கு எதிராக சாதிவாரி கணக்கெடுக்கணும்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து இப்ப இருந்தே புகையை கிளப்ப ஆரம்பிச்சாச்சு. மொத்தத்துல இந்த ஆட்சி அமைந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி, பாரதிய ஜனதாவினுடைய தலைமையில் இருக்கிற ஆட்சி அமைந்தாலும், மோடியே பிரதமராக வந்தாலும் அவர் கோமால தான் இருப்பார். வேற வழியே இல்லை. உயிரோட இருப்பான் ஒரு மனுஷன், ஆனா கோமால இருப்பான்னு சொல்லுவான் பாத்தீங்களா. ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, கண்ணை கூட திறக்க மாட்டாங்க, ஆனா உயிர் இருக்கும். அந்த நிலையில தான் இன்னைக்கு மோடி பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி ஆட்சி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நெருக்கடி உள்ளுக்குள்ளேயும் இருக்கும், வெளியில இங்கிட்டு காங்கிரஸ் கூட்டணியில இருந்து இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் அக்கா தமிழிசை வந்து பரபரப்பா ரெண்டு மூணு விஷயங்களை அள்ளி விட்டுருக்குறாங்க. அதுல என்னன்னா, பாவம் அவங்க வந்து அந்த தோல்வி வந்து வெளியே காமிச்சு கூடாது, அந்த தோல்வி அடைஞ்சிட்டோங்கிற சோகத்தை வந்து வெளியே காமிச்ச கூடாதுன்னு ரொம்ப ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படி பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, என்னை யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. பரட்டைன்னு சொன்ன விஷயம் ஒன்று, இன்னொன்று வந்து அவங்க எங்கேயோ ரோட்டில் உட்காந்துருந்துருப்பாங்க போல, கேஷுவலாக எங்கேயோ போகிற இடத்துல உட்காந்துருந்துருப்பாங்க போல. அதை எவனோ ஒருத்தன் படம் எடுத்து இன்னைக்கு வலைதளத்தில் போட்டு, ஏக்கா நீ கவர்னர் தானே இருந்த இப்படி ரோட்டில் வந்து உட்காந்துட்டேன்னு சொன்ன விஷயத்தை ரெண்டுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வந்து அவங்க பரட்டைன்னு சொன்னதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, திமுகவை பார்த்து நான் வந்து பரட்டையாக இருந்தாலும் இது வந்து ஒரிஜினல், ஆனால் உங்ககிட்ட ஒரிஜினல் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் டோப்பா போட்டிருக்கிற, டோப்பா முடி வச்சிருக்கிற அந்த விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த ரோட்டில் உட்காந்துருந்தது அந்த அந்த செய்தி எடுத்து போட்டிருந்ததை வந்து என்னக்கா கடைசியில் ரோட்டில் வந்து உட்காந்துட்டேன்னு போட்டது, அதுக்கு நானே கவலைப்படல, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேணால் அந்த கவலை இருக்கலாம். ஒரு தமிழச்சியா உங்கள் மேலே எங்களுக்கு பரிதாபம் இருக்குது. அந்த பரிதாபம் எப்படி எந்த எதனால அப்படின்னா, ஒரு தமிழச்சியா நீங்கள் இருந்தாலும் நீங்கள் பாஜகவுக்கு கூலியாள் வேலை பார்த்தீங்க, ரோட்டில் கடந்து பிறண்டீங்க, வியர்வை சுண்ட போராட்டம் நடத்துனீங்க, இதுக்கெல்லாம் பரிசாக தான் உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. அதுவும் சும்மா இல்லை, ரெண்டு மாநிலத்திற்கான கவர்னர் பதவி உங்கள்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதை பயன்படுத்திட்டு பேசாமல் இருந்திருக்கலாமே. ஏன்னா அதில் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்க முடியாது, இங்கே வந்தால் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டோம்னா பெருசாக சம்பாதிக்கலாமே நினச்சி தானே வந்தீங்க. ஆனால் இன்னைக்கு ரோட்டில் உட்காந்துட்டீங்களேன்ற கவலை வந்து மற்றவங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல, நமக்கு எப்படி இருக்குதுன்னா உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தான் இருக்குது. அதனால வந்து நான் எப்படி உட்காந்துருந்தா உங்களுக்கு என்ன, எனக்கே நானே அதை பற்றி கவலைப்படல, உங்களுக்கு என்ன, நீங்கள் கவலைப்படலாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு தமிழச்சியா, உங்கள் பேர் வந்து ஒரு தமிழச்சின்னு இருக்கிறதுனால, உங்களை ரொம்ப நாளாக உற்று நோக்குனதுனால எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மன கஷ்டம் இருக்குது. அதைத்தான் வெளிப்படுத்தணும். அதனால வந்து உங்களுக்கு எதிராக பேசலை, உங்களுக்கு சாதகமாக தான். நான் மற்றவங்க எப்படி பேசுனாங்கன்னு தெரியாது, நான் உங்களுக்கு சாதகமாக தான் பேசுகிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னைக்கு சண்டிகர் விமான நிலையத்தில் ஒரு ஆளுக்கு சுள்ளுன்னு அறை விழுந்திருக்கு. அறை கொடுத்தது யாருன்னா சிஐஎஸ்எஃப், அந்த பாதுகாப்பு துறையை சேர்ந்த குல்விந்த் கவுர் அப்படிங்கிற பெண் அதிகாரி, காவல் அதிகாரி.
ஒன்றும் இல்லை, நடிகை கங்கனா ரணாவத் அவர்களுக்கு வந்து சுள்ளுன்னு பலார்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது சும்மா இல்லைங்க, அவங்க நடிகைன்னு சொல்கிறத விட வந்து கங்கனா ரணாவத் வந்து இன்றைக்கு லெவலில் வந்து அவங்க வந்து ஹிமாச்சல் பிரதேசில் மண்டிங்கிற ஒரு மக்களவை தொகுதியில் வென்று பாராளுமன்ற உறுப்பினராக நாளை நடக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஹிமாச்சல்ல இருந்து டெல்லிக்கு போறாங்க. அப்ப ஹிமாச்சல்ல இருந்து நேராக வந்து டெல்லிக்கு போயிட முடியாது, சண்டிகர் விமான நிலையம் வந்து தான் போகணும். அப்படி சண்டிகர் விமான நிலையத்திற்கு வந்தபோது அந்த அங்க இருந்த சிஐஎஸ்எஃப் காவலர் அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பயுமே பெண்களை வந்து அந்த திரை சிலையெல்லாம் போட்டு மூடப்பட்ட அந்த சின்ன அறையில போய் தான் கொண்டு போய் சோதனை செஞ்சு அனுப்புவாங்க. அப்படி உள்ள கூட்டிட்டு போய் வச்சு சுள்ளுன்னு ஒன்று போட்டிருக்காங்க கன்னத்துல அந்த நடிகையை. எதனால போட்டாங்க? அது ஒரு எம்பியா இருக்கிறாங்களே, இவ்வளவு தைரியமா எப்படி போட்டாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வேளாண் சட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் நடத்தின போராட்டத்தை கொச்சையாக இந்த நடிகை கங்கனா ரணாவத் வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அந்த கோவம் ரெண்டு வருஷம் ஆனாலும் மனசுல மண்டைக்குள்ள அப்படியே வச்சிருந்துருக்கிறாங்க. சிக்கினாங்க தனி அறைக்குள்ள, விட்டாங்க பொலாருன்னு கன்னத்துலன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி இன்னைக்கு மத்தியானம் நடந்திருக்குது. இப்படி ஆட்சி அமைகிறதுக்கு முன்னால எவ்வளவு தைரியத்தோடு அடிச்சிருக்காங்க பாருங்க. ஏன் தெரியுமா? ஆளுகிற தரப்பு எந்த விதமான பெரும்பான்மை சக்தி இல்லாம இருக்குது. இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளவு நாள் எவ்வளவு அடக்கி வச்சிருந்திருக்கிறாங்கன்னு. இனிமேல் யாருனாலும் எந்த ரைட்ஸையும் செய்யலாம். இதே இது அறுதி பெரும்பான்மையோடு மோடி ஜெயிச்சிருந்து பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வென்றிருந்து இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருந்தாங்கன்னா இந்த குல்விந்த் கவுருங்கிறவங்க வந்து இந்த நடிகை கங்கனா ரணாவத்தை அரைஞ்சிருப்பாங்களா? விவசாயிகளை வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொன்னதுக்கு அவங்கள ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அரைஞ்சிருக்கிற முடியுமா? அப்ப என்ன வரலாறு திரும்பி இருக்குது. இனிமேல் முந்தி மாதிரி பாரதிய ஜனதா மக்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிற நிலையினுடைய இது வந்து இப்பயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஆட்சி அமைக்கல, நாளைக்கு மாலை வரைக்கும் அது உறுதிப்படுத்தப்படாம இருக்கு. இருந்த பொழுதிலும் இப்பயே வந்து இவ்வளவு தெளிவா இருக்கிறாங்கன்னா ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்கும்? உண்மையாகவே ஒரு சிறந்த தீர்ப்பை இந்திய ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் மத்தியில யார் ஆட்சி அமைக்கணுங்கிறதுல ஒரு சரியான தீர்வுக்கு வந்திருக்கிறாங்க. இனிமேல் இனி காங்கிரஸே கூட இனிமேல் ஆட்சி அமைக்கட்டுமே, இல்ல பாரதிய ஜனதாவே கூட ஆட்சி அமைக்கட்டுமே, யாரும் வந்துட்டு தான் ரோண்டித்தனமாக தான் நினைச்சதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறது நடக்கவே நடக்காதுங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி தான். இப்படித்தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்டிப்பா இன்றைக்கு இரவுல இருந்து இல்லைன்னா நாளைக்கு காலை அதிகாலையிலிருந்து தொடங்கிடும். ஏன்னா நாளை மாலை ஐந்து மணிக்கு போய் ஐயா மோடி போய் கடிதத்தை போய் கொடுக்கணும். என்கிட்ட இந்த பெரும்பான்மை இருக்கு, என்னை ஆட்சி அமைக்க கூப்பிடுங்க, நாளை மறுநாள் எட்டாம் தேதி காலையில நாங்கள் ஆட்சி அமைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நாளை மாலை ஐந்து மணிக்குள்ள முடிக்கணும். அப்ப இன்றைக்கு எவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள உள்ள உள்ளுக்குள்ள பயங்கர போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும். இன்று இரவு அப்படிதான் யாரும் தூங்க மாட்டாங்க. சந்திரபாபு நாயுடு தூங்க மாட்டார், மோடி தூங்க மாட்டார், அமித்ஷா தூங்க மாட்டாரு, யாருமே தூங்க போறதில்லை, நிதிஷ்குமார் தூங்க மாட்டார், யாரும் தூங்க போறதில்லை.
நாளைக்கு மத்தியானம் வரைக்கும், நாளைக்கு காலையிலும் தொடங்கிருங்க பரபரப்பு. நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் மிகப்பெரிய பரபரப்பு ஒரு முடிவுக்கு வந்துடும் கூட வைங்களேன். எந்த முடிவு வந்திருந்தாலும் அது இந்திய ஒன்றிய மக்களினுடைய நலனுக்காகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.